Welcome to Salem Sundari channel. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா வாழைக்காயை எடுத்து, ஒரு வாழைக்காய் அதை எடுத்து மேலே லைட்டாக தோலை சீவிட்டு ஒரு 1/4 இன்ச்சு அகலத்துக்கு கட் பண்ணியிருக்கு. அது தண்ணியில் போட்டுக்கிறணும். வாழைக்காயை தண்ணியில் போட்டால் தான், இல்லைன்னா கருத்து போயிடும். அதுக்கப்புறம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம், தக்காளி வந்து ஒரு பாதி தக்காளி தான் போடணும் ஒரு வாழைக்கானா. இப்போ வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ 2 டேபிள் ஸ்பூனாக ஆயில் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. தீயை சிம்மில் வச்சுட்டு ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கினோன்னா ஒரு 5 பல்லு பூண்டு நல்லா இடித்து போட்டுருங்க. இடித்து போட்டு அதையும் ஒரு 2 நிமிஷம் வதக்கிடுங்க. வெங்காயம் பூண்டு முக்கால் பாகம் வதங்கிருச்சு. இப்போ அதில் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஸ்பூனை பாருங்கள், இருக்கிறதுலையே ரொம்ப குட்டி ஸ்பூனு. எந்த ஸ்பூனில் மஞ்சத்தூள் போட்டோம்னா அதுலேயே ஒரு ஸ்பூனு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், அதே ஸ்பூனில் மல்லித்தூளும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா கோவரமாக போட்டுக்கோங்க. காரம் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. காரம் நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னா இன்னும் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்து கூட போட்டுக்கலாம். மசாலா கரிஞ்சிர விடாமல் ஒரு 2 செகண்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு இப்போ என்ன பண்ணலாம், இந்த கட் பண்ணி வச்ச தக்காளியை போட்டுடலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் அந்த கட் பண்ணி வச்ச வாழைக்காயை போட்டுடலாம். போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு ஒரு 2 நிமிஷம் கிளறுங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சுங்க. வதக்கிட்டு சும்மா தண்ணி அப்படி தெளித்து வேக வைக்கணும். நிறைய ஊற்றி வேக வைக்கக்கூடாது, தெளித்து வேக வைக்கணும். இது வந்து எனக்கு ஃப்ரெண்டு வந்து கொடுத்தாங்க, அவங்க வீட்டில் சாப்பிட ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால தான் சரி உங்களுக்கும் அதே டேஸ்ட்டில் செஞ்சு கொடுக்கலாமே அப்படின்னு செஞ்சு சொல்லித்தாரேன். நீங்களும் சாப்பிட்டு செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் இந்த டேஸ்ட் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் போய் எழுதுங்க. இப்போ என்ன பண்ணலாம், தீயை குறைச்சி வச்சு மூடி வச்சு வேக விடலாம். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ சிம்மில் வச்சுருந்தோம். அப்பப்போ எடுத்து ஒரு கிளறு கிளறி விடணும். அப்படியே நீங்கள் விட்டீங்கன்னா அடி பிடிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா தண்ணி சும்மா தெளித்து தானே வேக வச்சோம், அதனால. இப்போ வந்து இங்கே பாருங்கள், இந்த கரண்டியில் இப்படி வெட்டி பாருங்கள். வாவ், கட் ஆயிடுச்சு இல்லைங்களா? அப்போ வாழைக்காய் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒரு 2 இனுக்கு கருவேப்பிலையை போட்டு ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே சிம்மில் வச்சுருவோம். வச்சுட்டு திருப்பி மூடிடுவோம். மூடிட்டு இப்படி இதில் வந்து வேர்த்து தண்ணி இருக்கும். அந்த தண்ணி எடுக்கும்போது என்ன பண்ணும், இப்படி எடுத்து அந்த தண்ணியை கீழே விடணும். அது உள்ள கிழங்குக்குள்ளேயே விட்டுறக்கூடாது. இப்போ 2 மினிட்ஸ் சிம்மில் இருக்கட்டும். அவ்வளோதாங்க.
வாவ், சூப்பராக இருக்குங்க. இது சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் அருமையாக இருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நிறைய வாழைக்காய் ரெசிபி நிறைய போட்டிருக்கேன் நம்ம சேனலில், Salem Sundari சேனலில். நீங்கள் போய் பாருங்கள். தேவைப்பட்டால் நீங்கள் போய் பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you. இப்போ ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம்.